வணக்கம் நண்பர்களே. 1970களில் ஆரம்பித்து இன்று வரை கிட்டத்தட்ட 50 வருடங்களாக தமிழ் சினிமாவில் மாபெரும் நடிகர்களாக, முடிசூடா மன்னர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள்தான் கமலஹாசனும் ரஜினிகாந்தும். இன்றைய இளம் தலைமுறை இயக்குநர்களுக்கு இவர்களை வைத்து படம் இயக்குவதே மிகப்பெரிய கனவாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் இவர்களை சினிமாவில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு கொண்டு வந்த இயக்குநர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அபூர்வ ராகங்கள், மூன்று முடிச்சு, அவர்கள், தப்பு தாளங்கள்னு நிறைய படங்கள் இவர்கள் இருவரையும் சேர்த்து வைத்து இயக்கிய இயக்குனர் தான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள். இவர் தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மானசீக குரு. அது மட்டும் இல்லாமல் இவர் தான் இவங்களை தமிழ் சினிமாவில் விதைச்சார்னே சொல்லலாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடுத்ததாக மிகப்பெரிய அங்கீகாரத்தை உருவாக்கி கொடுத்தவர் பாரதி ராஜா அவர்கள். தனது 16 வயது நிலை படத்தின் மூலம் மிகச்சிறந்த கதாநாயகனாக கமலஹாசனையும் மிகச்சிறந்த வில்லனாக ரஜினிகாந்தையும் உருவாக்கி மிகப்பெரிய அங்கீகாரத்தை உருவாக்கி கொடுத்தாரு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் மாஸ் ஹீரோக்களாக உருவாக்கிய பெருமை இயக்குனர் எஸ்பி முத்துராமனையே சாரும். இவங்க ரெண்டு பேர்த்த வச்சு ஆடுபுலி ஆட்டம்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணார். அதுக்கு பின்னாடி இரண்டு பேர்த்தையும் தனித்தனியாக படங்கள் இயக்க ஆரம்பித்தார். அதாவது ஏவிஎம்மின் சகலகலா வல்லவன் படத்தின் மூலம் கமலஹாசனையும், அதே ஏவிஎம் முரட்டுக்காளை படத்தின் மூலம் ரஜினிகாந்தும் மிக பெரும் மாஸ் ஹீரோக்களாக மாறினாங்க. அதை தொடர்ந்து ரஜினிகாந்துக்கு ஒரு 25 படம் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் கமலஹாசனுக்கு ஒரு 10 15 படம் பண்ணியிருக்காரு. இப்படி ரெண்டு மாஸ் ஹீரோக்களாக உருவாக்கிய பெருமை எஸ்பி முத்துராமனையை சாரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீதர் சார் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு நினைத்தாலே இனிக்கும் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இப்போது எஸ்பி முத்துராமன், பாலச்சந்தர், ஸ்ரீதர், பாரதிராஜா இவங்க 4 பேருமே இவங்க ரெண்டு பேரையும் ஒரே படங்களில் நடிக்க வைத்த பெருமை மிகு டைரக்டராக இருக்காங்க. பெரும் கமர்ஷியல் ஹீரோவாக மாறின இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய மாசை தக்க வச்சுக்கிறதுக்காக தாங்களே இயக்குநர்களை செலக்ட் பண்ணுற இடத்துக்கு மாறுறாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேருமே ஒரு இயக்குனரை தக்க வைக்கிறாங்க. அந்த இயக்குனர் பேர் ராஜசேகர். இவங்க ரெண்டு பேருமே சொந்த படம் தயாரிக்காங்க. அந்த ரெண்டு பேர் ஒருத்தரோட சொந்த படத்தையும் இயக்கியவர் ராஜசேகர் அவர்கள். கமலஹாசனின் சொந்த படமான விக்ரம் படத்தை மட்டும் இல்லாமல் காக்கி சட்டை, உயர்ந்த உள்ளம்னு நிறைய படங்கள் ராஜசேகர் டைரக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி ரஜினிக்கு மாவீரன் அப்படிங்கிற சொந்த படத்தை மட்டும் டைரக்ட் பண்ணாமல் படிக்காதவன், தர்மதுரைன்னு நிறைய படங்கள் தொடர்ந்து ராஜசேகர் இயக்குறாரு. ரெண்டு பேருமே நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய கமர்ஷியல் ஹீரோவாக மாறினாலும் நடிப்பில் என்றைக்கு நாங்கள் உச்சத்தில் தான் இருப்போம் அப்படிங்கிறத இயக்குனர் மணிரத்னம் படங்களில் ப்ரூவ் பண்ணுறாங்க. அதாவது நாயகன் படத்தின் மூலம் கமலஹாசனும், தளபதி படத்தின் மூலம் ரஜினிகாந்தும் மிகச்சிறந்த நடிகர்களாக மீண்டும் தங்களை நிலைநிறுத்திக்கிறாங்க. சின்ன கவுண்டர் படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றி பட இயக்குனராக மாறின ஆர்வி உதயகுமாரை ரெண்டு பேருமே கையில் எடுக்கிறாங்க. சிங்காரவேலன் படத்தை கமலஹாசனும், எஜமான் படத்தை ரஜினிகாந்தும் கொடுக்குறாரு. ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு வெற்றி படமாக அமையுது. இவங்க ரெண்டு பேருமே இன்னொரு பெரிய கமர்ஷியல் இயக்குனரை உருவாக்குறாங்க. யாருன்னா அவர் தான் சுரேஷ் கிருஷ்ணா. சத்யா படத்தின் மூலம் கமலஹாசன் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவரை ஒரு நல்ல இயக்குனராக உள்ளே கொண்டு வராரு. அதுக்கடுத்து ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணாமலை, பாஷா, வீரான தொடர்ந்து அவருக்கு படங்களை கொடுத்து அந்த படங்கள் பெரிய மாஸ் ஹிட் படங்களாக மாறுது. ஒரு மிகப்பெரிய கமர்ஷியல் இயக்குனராக வலம் வராரு சுரேஷ் கிருஷ்ணா. இவரை தொடர்ந்து இன்னொரு மிகப்பெரிய கமர்ஷியல் டைரக்டர் தான் KS Ravikumar அவர்கள். இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சும் பட இயக்குனர் மிக முக்கியமான இயக்குனர். கமலஹாசன் வச்சு தென்னாலி, தசாவதாரம் படங்களை இயக்குனார். ரஜினிகாந்துக்கு முத்து, படையப்பா, லிங்கான்னு மிகப்பெரிய ஹிட் படங்களை கொடுத்து ஒரு மாஸ் இயக்குனராக இருந்தார். ரஜினிகாந்த் கமலஹாசனை வைத்து படம் இயக்கிய இன்னொரு மிகப்பெரிய இயக்குனர், பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள். கமலஹாசனை வச்சு இந்தியன் ஒரு படம் எடுக்கிறாரு. அது மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட்டாக மாறுது. தொடர்ந்து இப்போது இந்தியன் 2, இந்தியன் 3ன்னு அடுத்த படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி ரஜினிகாந்தை வச்சு சிவாஜின்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அது மிகப்பெரிய ஹிட்டாக மாறுது. எந்திரன், எந்திரன் 2ன்னு தொடர்ந்து 2-3 படங்கள் பண்ணியிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக இன்றைய தலைமுறை இயக்குனர்கள் ரஜினிகாந்தையும் கமலஹாசனை வச்சு படம் எடுக்கணும்னு நிறைய பேர் விருப்பப்படுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு அமையறதில்ல. இந்த ரெண்டு பேர்த்தையும் இயக்கும் ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பை பெற்ற இயக்குனர் தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள். லோகேஷ் கனகராஜ் வந்து கமலஹாசனை வச்சு விக்ரம்னு ஒரு மிகப்பெரிய மாஸ் ஹிட்டு படம் கொடுக்குறாரு. இதை தொடர்ந்து இப்போ ரஜினிகாந்துக்கு கூலிங்கிற படத்தை இயக்கிட்டு இருக்காரு. இவரை போன்று உலக நாயகனையும் சூப்பர் ஸ்டாரையும் இயக்கும் வாய்ப்பு இனி எந்த இயக்குனருக்கு அமையப்போகுதுன்னு தெரியல. அப்படி கிடைக்கிறது மிகப்பெரிய அரிய வாய்ப்பு. ஏன்னா தமிழ் சினிமாவின் 50 வருடங்களாக தொடர்ந்து 3 தலைமுறைகளாக தங்களுடைய வெற்றிகளை பதிவு செஞ்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. இவரை வச்சு வேறு இயக்குனர்கள் பண்ணுறாங்க, அவரை வச்சு வேறு இயக்குனர்கள் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் இயக்குகின்ற அரிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்குன்னு தெரியல. நன்றி நண்பர்களே.